ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kovai மாநகராட்சியில் இன்றைக்கு புதிதாக ஏகமனதாக ஒரு மேயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மாநகர் மன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பணி சிறப்பாக செய்வதற்கு நாங்களும் அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு ஏதாவது கேட்டால் சொல்கிறேன்.
கோவை மாநகராட்சிக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கப்படுமா? சிறப்பு திட்டங்கள் ஏதாவது அறிவிப்பீங்களா?
அதாவது சிறப்பு திட்டங்களில் கோவைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே இந்த கோவை மாநகருக்கு நிறைய ப பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக எங்கள் சாலைகளுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே குடிதண்ணீர் புதிய திட்டம், குடிதண்ணீர் திட்டம் பில்லூர் மூன்று திட்டம் அதுவும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் அறுபது வார்டுகளிலும் குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுப்பதற்குரிய பணி புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது. மூன்று இடங்களிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே கோவை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை செய்வது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நிறைய உத்தரவு தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக நிறைவேற்றுவோம். இப்போது வந்தபோது மாநகர் மன்ற உறுப்பினர்களும் தங்கள் பகுதியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவு கேட்டு அதையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம்.
அதே போல் சிறுவாணி அணையில வந்து இந்த நாற்பத்தஞ்சு அடிக்கு மேலே ஏத்துறதில்ல, அது கேரளா அரசுகள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
சார், சிறுவாணியில் தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க
அதுக்கு முதலமைச்சர் கூட நம்ம பேச்சுவார்த்தை.
இல்லைங்க, ஏற்கனவே முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். சிறுவாணி அணையில் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும், அப்போ தான் குடிதண்ணீர் வருடம் முழுவதும் நமக்கு கொடுக்கணும்னு. அது ரெண்டு மூணு டிஸ்பியூட் அவங்ககிட்ட இருக்குது. நீர்வளத்துறை அவங்களோட கேரளா அரசோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆலியார் பக்கம் இருக்கிற அந்த இது அந்த இதை பூரா பே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒட்டுமொத்தமாக பேசுகிறாங்க. பேசி முடிப்போம்.
சார். இப்போ நல்லாயன் மண்டபத்தில் கவுன்சிலர் ஒருத்தர் ஆட்சேபனை தெரிவிச்சார்ல, அந்த லேடி
ஏன் நீங்கள் அப்படி விருப்பப்படுறீங்களா? ஏங்க ஆட்சேபனை ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கோம், ஆட்சேபனை தெரிஞ்சு இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
சார், அவர் கருத்து ஒரு ஏகமனதாக தீர்ந்துட்டாங்க. அவங்களுடைய சங்கடங்கள் அவங்களுடைய சங்கடங்களை தீர்க்கணும்னு சொன்னாங்களே, என்ன விதமான சங்கடங்கள்?
அவங்கவுங்க பகுதியில் இந்த இந்த வேலைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறார்.
இல்லை இல்லை,
பொதுமக்களுடைய தேவையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் தவிர
கட்சிக்காக விசுவாசமாக இருந்தவங்கள ஒதுக்கிட்டதா சொல்லி குற்றச்சாட்டு சுமத்துறாங்க.
நீங்களாக சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் இல்லை. நீங்கள் வணக்கம் வணக்கம்.
அழுதுகிட்டே போனாங்க கட்சி
ஏங்க இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு பேச்சா? நான் எலெக்ஷன்
இல்லை, நீங்கள் ஒரே ஒரே நிமிஷங்க. இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு அப்புறமேல இந்த கேள்வி கேளுங்க எல்லாரும்.
சார். அப்புறம் சார் ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு வருஷம் இதில் வந்து ஊழல் நடந்ததா சொல்லி பழைய ஏடிஎம்கேல குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க.
சொல்லுவாங்க. முடிஞ்சால் அதுக்கு தான் ஊழல் த தவறு செஞ்சிருந்தால் நடவடிக்கை எடுப்பாங்கல்ல. யார் தவறு செஞ்சிருந்தாலும் நடவடிக்கை எடுப்பாங்க. அதில் என்ன இருக்குது?
அப்புறம் சார், நம்ம சிஎம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வரும்போது நம்ம கொடிசியாவில் வச்சு பிரச்சாரத்தில் பேசும்போது திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆறே மாசத்துல வந்து முன்னாள் அமைச்சர் வேலுமணியை கைது செஞ்சு சிறைக்கு அனுப்புவான் அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளோ? அதான் க வழக்கு போட்டிருக்காங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. வணக்கங்க.
இல்லை சார், ஆட்சி.
வணக்கம்.